கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்கள் பந்தி அமர்ந்து போஜனம் பண்ணுகையில் இயேசு அவர்களை நோக்கி, என்னுடனே புசிக்கிற உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மெய்யாகவே சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் பஸ்காவை ஆசரித்தார். இந்த பஸ்காவை ஆசரிக்கும் பொழுது அவருடைய சீசர்கள் அனைவரும் அந்த பந்தியிலே அமர்ந்தார்கள். ஆண்டவருடைய சிறப்பு என்னன்னா, ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் என்னென்ன மனநிலையில் இருக்கிறது என்பதுதான். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், என்னுடனே புசிக்கிற உங்களில் ஒருவன். பன்னெண்டு பேர்ல ஒருத்தன் அவரை காட்டி கொடுப்பான்னு சொல்லி முன்னமே தெரியும், அது யாருன்னு தெரியும். ஆனாலும் அவரையும் ஆண்டவர் நேசித்து அந்த பந்திகளிலே, நீ இப்படி ஒரு கேடுகட்டவனாய் இருக்கிறாயே, எனக்கு மறைமுகமாக இவ்வளோ பெரிய சதியெல்லாம் போட்டிருக்கிறாயே அப்படின்னு கடிந்து கொள்ள வேண்டிய நேரத்திலே, கடிந்து கொள்ள வேண்டிய இடத்திலே கடிந்து கொள்ளாமல், நீ செய்யறதெல்லாம் எனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் ஆண்டவர் இந்த காரியங்களை செய்கிறார். உங்களால் இப்படி முடியுமா? துரோகியை நேசிக்க முடியுமா? காட்டி கொடுக்கிறவனை சந்தேகப்படுவோம். நம்ம ஒண்ணுமே இல்லாதவனா இவன் தான் அதுக்கு காரணம்னு நம்ம சந்தேகப்பட்டே நம்ம சில நேரங்களில் நம்ம வந்து அநேகற்ற பகையை சம்பாதிச்சிருக்கிறோம். ஆனா இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம் ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சிந்தை நமக்குள்ளேயும் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரே, எங்களை யாரு காட்டி கொடுத்தாலும் சரி, எங்களுக்கு எதிராக யாரு வித்தியாசமான காரியங்களை செஞ்சாலும் சரி, இவர்கள் தான் செய்கிறார்கள், செய்ய போகிறார்கள் என்று தெரிந்தும் நாங்கள் அவர்களையும் நேசிக்கின்றவர்களாய் எங்களையும் மாற்றும் ஆண்டவரே என்று நாம் கேட்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நல்ல ஒரு மாதிரியான வாழ்வு, இதை நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.